ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு மொடக்குறிச்சி போகிற வழியில் லக்காபுரத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே வுட் ஒர்க் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல மணலில் கட்டப்பட்ட தரமான வீடு தாங்க இது. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்த வீட்டோட விலை இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.